Hi friends, welcome to DM Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு சிம்பிளாக, இன்ஸ்டண்ட்டாக அண்ட் குயிக்காக செய்யக்கூடிய ரொம்பவே டேஸ்டியான ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்க குறைவான பொருட்கள் வச்சு 10 நிமிஷத்தில் இந்த ஸ்வீட்டை நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இந்த ஈஸியான ஸ்வீட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. இது கூடவே வாசனைக்காக 2 ஏலக்காவை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸான பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏலக்காவை பொட்டுக்கடலை கூடவே சேர்த்து அரைக்கும்போது அதோட ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அரை கப் தேங்காய் துருவல் எடுத்து மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய்க்கு பதிலாக நீங்கள் தேங்காய் எண்ணெயில் கூட செய்யலாம், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே நீங்கள் விருப்பப்பட்டால் பாதாம், திராட்சை, பிஸ்தா கூட சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு ரிச் டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். முந்திரி நல்லா கலர் மாறுற வரைக்கும் 2 நிமிஷம் வறுத்தெடுத்துக்கோங்க. இப்போ வறுப்பட்ட முந்திரியை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த பொட்டுக்கடலை பொடியை சேர்த்துக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பொட்டுக்கடலை மாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த நெய்லையே 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மாவு நல்லா வறுப்பட்டு வாசனை வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த தேங்காய் விழுதை இது கூடவே சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை மாவு, தேங்காய் விழுது ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கரண்டி வச்சு இது போல் ஒரு நிமிஷம் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாவோட ஸ்வீட்னஸுக்கு தேவையான அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சக்கரை, கருப்பட்டி, பனங்கற்கண்டு இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு கப் பொட்டுக்கடலைக்கு 3/4 கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சக்கரை சேர்க்கறது போல் இருந்ததுன்னா ஒரு கப் பொட்டுக்கடலைக்கு 1 கப் நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். நம்ம சேர்த்துருக்க வெல்லத்தோட ஸ்வீட்னஸ் அதிகரிக்கிறதுக்காக ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கரண்டி வச்சு இது போல் கலந்து விட்டுட்டே இருங்க. 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே வெல்லம் நல்லா கரைய ஆரம்பிச்சிடும். கரண்டி வச்சு இது போல் நல்லா அழுத்தி விடுங்க. நான் இன்றைக்கி பாகு வெல்லம் சேர்த்துருக்கேன், அதனால் ரொம்ப ஈஸியாகவே கரைஞ்சி வந்துடுச்சு. இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை, பனங்கற்கண்டு சேர்க்கறது போல் இருந்ததுன்னா நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் 1/4 கப் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க, சரியாக இருக்கும். இடையில ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இது போல் பாத்திரத்தில் ஒட்டாமல் வரது போல் வர வரைக்கும் 5 நிமிஷம் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்தோம்ல முந்திரி பருப்பை இது கூடவே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான இன்ஸ்டண்ட்டான பொட்டுக்கடலை ஸ்வீட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஸ்வீட் சாப்பிடணும் போல் தோணுச்சுன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் DM Rainbows Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.